இரும்பு தொழிற்சாலை பற்றிய கருத்துக்கள் தான். லத்தீன் மொழியில் ஃபெர்ரம் என்றால் இரும்பு என்ற கடினத்தன்மை மிக்க ஒரு பொருள். அப்ப ரொம்ப கடினமாக இருக்கின்ற ஒரு பொருளின் பெயர் தான் வந்து ஃபெர்ரம். அது இரும்பு. அந்த கடினத்தன்மை உடைய பொருளின் பெயர் இரும்பு, அது வந்து ஃபெர்ரம் அப்படிங்கிறாங்க. உலோக கண்டுபிடிப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பாருங்க, மனிதகுல நாகரிக வரலாற்றில் வேட்டை மற்றும் வேளாண்மை முக்கிய இடத்தை கொண்டது. ஒரு தனிமம் மற்றும் உலோகமாகும். புவியில் ஏராளமாக கிடைப்பது. உலக அளவில் அதிகமாக கிடைக்கும் உலோகங்களில் 10வது இடத்தில் இருக்கின்றது இந்த இரும்பு. பெரும்பாலான இயந்திரங்களை உருவாக்க உதவுவது. மக்களால் வெகுவாக பயன்படுத்தப்படுவது. குண்டூசி முதல் பெரிய கப்பல் வரை எந்த பொருளை தயாரிப்பதற்கு முதல்ல அதை எடு அப்படிம்பாங்க இரும்பு. அந்த மாதிரி செய்ய உதவுவது. இரும்பிற்கு வலிமையூட்டி பெறப்பட்ட எஃகு கலப்பு உலோகங்களினால் ஆன பயன்பாட்டை அதிகமாக்குகின்றது. இப்ப இந்த இரும்பு வந்து எப்படியெல்லாம் நம்முடைய காலத்தை வர்ணிக்கின்றது, அதை வரையறுக்கின்றது பாருங்க. இது அறிமுகமான காலம் இரும்பு காலம் என்று கூறுவார்கள் தொல்லியல் துறையினர். இரும்பு காலம் உலகின் பல பகுதிகளுக்கு ஏற்றவாறு மாறுபடுகிறது. நம்முடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிமு 2 முதல் கிறிஸ்து சகாப்தத்தின் தொடக்கம் வரை இருக்கின்ற காலம் இரும்பு காலம். சரிங்களாப்பா? இரும்பு பிரித்தெடுத்து பயன்படுத்த தொடங்கிய காலம் நாகரிக வளர்ச்சியில் ஒரு முக்கிய காலகட்டமாக இருந்தது. அதனால்தான் இதனை இரும்பு யுகம் என்று கூறுவார்கள். இது வெண்கல யுகத்திற்கு பிற்பட்ட காலம். இதற்கான சான்றுகள் என்ன? ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களம் மற்றும் ரவிமங்கலம் தொல்லியல் களம் போன்றவை. 150 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆங்கிலேயர்கள் பரங்கிப்பேட்டையில் இந்தியாவின் முதல் இரும்பு உருக்காலையை உருவாக்கினர். சேலம் இரும்பு தாதிலிருந்து 55 முதல் 60% வரை தரமான இரும்பு கிடைக்கும். அந்த இரும்பை உருக்கினால் நல்ல தரம் வாய்ந்த இரும்பை உற்பத்தி செய்யலாம். நம்ம இப்போ எடுத்து முதல்ல போன உடனே வேலையை ஆரம்பிக்க முடியாது. அதை எடுத்து அதனுடைய தன்மை என்ன, இது என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும், சூடுபடுத்தினா என்ன ஆகும், குளிர்ச்சியாக்குனா என்ன ஆகும், மின் இது வச்சா என்ன ஆகும், முதல்ல அதனுடைய தன்மைகளை ஆராய்ந்து இது சரியாகுமா என்பதெல்லாம் பார்த்து கொண்டு அதன் பிறகுதான் அந்த தொழிலில் ஈடுபடுவாங்க. அந்த மாதிரி அவர்கள் அந்த இரும்பை உருவாக்கினால் நல்ல தரம் வாய்ந்த இரும்பை உற்பத்தி செய்யலாம். எப்படி பாருங்க. மேலும் கல்வராயன் மலையிலிருந்து இரும்பு கனிமத்தை மணிமுக்தா ஆற்று நீர் வழி போக்குவரத்து மூலம் கொண்டு வந்தனர். இரும்பை உருக்க தேவையான எரிபொருளுக்கு தஞ்சை, தென்னார்காடு, திருச்சி மாவட்டங்களில் மரங்களை வெட்டி பயன்படுத்தினர். சேலம், கோவை, மலபார், தென்னார்காடு, கருநாடகம் போன்ற இடங்களில் இரும்புத்தாது வெட்டி எடுக்கும் தொழிற்சாலைகளை அமைத்தனர். எப்படி பாருங்க, அவங்க ஆங்கிலேயர்கள் என்ன எப்படியெல்லாம் திட்டமிட்டு எப்படி தமிழ்நாட்டுல இப்ப இந்த இரும்பு தொழிற்சாலைகளுக்கான சான்றுகள் என்னென்ன? பழந்தமிழர் இரும்பு தாதுக்களை உருக்கி இரும்பு தயாரித்தனர் என்று குறுந்தொகை உள்ளிட்ட சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. கோவை மாவட்டம் இடையர்பாளையம் மற்றும் பொன்னாக்கனி சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பு உருக்கு சுடுமண் ஊது குழல்கள், பெரிய அளவிலான இரும்பு கசடுகள். நம்ம வீட்டில் கூட பார்த்துருக்கலாம். அடுப்பு வந்து எரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஊது குழல் இருக்கும், இரும்பால் அப்படியே வளைவாக இருக்கும். அதை வச்சு ஊதணுனாக்கா அப்படியே இதாகும். அது மாதிரி தங்க வேலை செய்பவர்கள் சிறியதான ஒரு ஊது குழல் வைத்திருப்பார்கள். அதான் இரும்பு உருக்கு சுடுமண் ஊது குழல்கள், பெரிய அளவிலான இரும்பு கசடுகள் உள்ளிட்ட பல்வேறு தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன இந்த இரண்டு இடங்களில். மேலும் இங்கு 2200 ஏக்கர் பரப்பளவில் பழமையான நெடுங்கல் இரும்பை உருக்க பயன்படுத்தப்பட்ட சுடுமண்ணால் செய்யப்பட்ட 10க்கும் மேற்பட்ட ஊதுகுழல்கள், கொங்கு மண்ணுக்கே உரித்தான பல வண்ண வேலைப்பாடுகள் கொண்ட சிவப்பு கருப்பு நிற பானை ஓடுகள், குறியீடுகள், தங்கு வளையல்கள், கல்மணிகள், மான் கொம்புகள், சில்லுகள், பெரிய அளவிலான இரும்பு கசடுகள் உள்ளிட்ட தொல்பொருள்கள் கிடைத்துள்ளன. லைனி அவர்கள் நேச்சுரல் ஹிஸ்டரியில சொல்றாரு, இரும்பு பொருட்கள் வந்து சேர நாட்டிலிருந்து ரோமுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அலெக்சாண்டர் வந்து இந்தியா மீது படையெடுத்து வந்தபோது மன்னன் புருஷோத்தமன் கொங்கு பகுதியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட எஃகினைத்தான் கொடையாக கொடுத்தான். எப்படி பாருங்க, நமக்கு எப்படியெல்லாம் சான்று கிடைக்கணும் பாருங்க. புதுக்கோட்டை அடுத்த பொற்பனை கோட்டை முதல் திருவரங்குளம் வரை பல இடங்களில் பண்டைக்கால இரும்பு உருக்காலை இயங்கியதற்கான தடயங்கள், உலோக உருக்கு சுடுமண் குழாய்கள், மண்ணாலான உருக்கு உலைகள், உருக்கு கலன்கள். உருக்கு கலன்கள்னா ஒரு பெரிய பானை இது மாதிரி இருக்கும், பாத்திரம் இருக்கும். அதுல என்ன செய்யுது, உலோகத்தை விட்டு அதன் பிறகு அதை உருக்குவது. அதற்காக பயன்படுகின்ற களத்தின் பெயர், களம் என்றால் என்ன, பாத்திரம், அதன் பெயர் உருக்கு கலன் ஆகியவை இருப்பதாக சொல்லுகிறார் புதுக்கோட்டை தொல்லியல் ஆய்வுக் கழக நிறுவனர் மணிகண்டன் அவர்கள். 13ஆம் நூற்றாண்டில் ஆட்சி புரிந்த வீரபாண்டியனின் 4வது ஆட்சியில் திருவரங்குளத்தை சுற்றியுள்ள பகுதியில் உருக்கு தொழிற்சாலைகள் இயங்கி வந்தன என்று Pudukottai State Manual Book கூறுகின்றது. இரும்பு தாதுக்களை, அதாவது இரும்பு தாதுக்களை உடைத்து பொடி செய்து அவற்றை ஊது உலையில் இட்டு உருக்கி இரும்பை பிரித்தெடுத்திருக்கிறார்கள். இந்த தாதுக்களை உருக்குவதற்கு அதிக அளவு வெப்பம் தேவைப்படுகிறது. தற்போது உள்ள கொல்லுப்பட்டறையில் காற்றை செலுத்த பயன்படும் துருத்தி போன்ற அமைப்பால், துருத்தின்றது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு ஊதுவலை மாதிரி இருக்கும், இந்த பக்கம் ஒரு பெரிய ரப்பர் இது மாதிரி இருக்கும். இதுல ஊதுனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ரப்பர் விரிவடைந்து அதற்கேற்ற அந்த சூட்டினை அது கொடுக்கும். அந்த உள்ள இருக்க நெருப்பு நல்லா பெரியதாக எரியும். அதான் துருத்தி.
அமைப்பால் ஊது உலையில் அதிக அழுத்தத்துடன் காற்றை செலுத்த என்ன செய்வாங்க, அப்படியே ஊதுனாங்கன்னா அதிக அழுத்தத்தோடு அந்த காற்று அப்படியே வெளியே போகும், நெருப்பு நல்லா பிடிச்சி இதாகும். சிறிய துளையிட்ட சுடுமண் குழாய்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கு வட்ட வடிவமாக தாழி போன்ற அமைப்புடன் உலைக்களங்கள் புதைந்து அழிந்த நிலையில் கட்டுமானத்துடன் உள்ளன. இரும்பு உலையின் விளிம்பின் மேல் பகுதியில் இரும்பு தாதுக்கள் வழிந்தோடும் என்ன ஆகும் அப்படின்னாக்கும் வெளி வட்டத்திலும் உள் வட்டத்திலும் பள்ளமான அமைப்புடன் உருக்கு உலைக்களங்கள் காணப்படுகின்றன. அப்ப தாதுக்கள் என்ன ஆகும்னாக்கா வழிஞ்சு வெளியே வந்து விழும். அப்ப அதை என்ன செய்வாங்க அப்படின்னா வழிந்தோடும் இரும்பு தாதுக்களை கீழ்த்தளத்தில் சேமித்ததற்கான உலையின் மேல் பகுதி மற்றும் முக்கு பகுதி உடைந்த நிலையில் நமக்கு கிடைத்திருக்கின்றது. உருக்கிய இரும்பு தாதுக்களின் எஞ்சிய பகுதி ஆங்காங்கே செம்புராங்கல்லுடன் இறுகிய நிலையில் திட்டு திட்டாக காணப்படும். அங்கங்க அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு உள்ள நோண்டி நம்ம எடுத்தோம்னா அது நமக்கு கையில கிடைக்கும். அந்த மாதிரி திட்டு திட்டாக காணப்படுகின்றது.
ஓகே. இல்லை சார், இப்போ என்னன்னா ரெண்டு வந்து பில்லோட கொண்டு வரணும். ஒரு 250 to 300 வந்து 250 to 300 நீங்க வந்து ஒயிட்ல கோடு போட்டது அந்த மாதிரி ஏதாவது பாருங்க, ஒயிட் பேக்ரவுண்ட்ல.
அடுத்ததாக எஃகு என்கின்ற உலோகம். இரும்பை முக்கிய பாகமாக கொண்ட ஒரு கலப்பு உலோகம்.
அதுக்கப்புறம்
இரும்புடன் சிறிதளவு கரிமமும், கரிமம்னா வேற ஒண்ணும் இல்லை, கார்பன். அது 0.2% முதல் 2.1% எடை அளவு இருக்கும், கலந்துருக்கும். இப்ப ரொம்ப கொஞ்சம் அளவு தான் பாருங்க. தேன் இரும்புன்னு வாங்க. இரண்டு வகையான இரும்பு முக்கியமானது. தேன் இரும்பு எஃகை விட குறைந்த கரி சேர்ந்த இரும்பு கலவை. கரி சேர்ந்த அப்படின்னா அந்த கார்பன். அடுத்து வார்ப்பு இரும்பு. இரும்பு அல்லது இரும்பு கலவையை நீர்ம நிலைக்கு மாறுமாறு காய்ச்சி வார்ப்பு அல்லது அச்சுகளில் முதல்ல நீர்ம நிலைக்கு, அதாவது லிக்விட் மாதிரி அதை ஆக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அச்சுகள்ல ஊற்றி திண்ம நிலையில குளிர்வித்து பெறுகின்ற இரும்பு வகை தான் வார்ப்பு இரும்பு. நமக்கு வேண்டிய வகையில வடிவத்துல தயாரித்துக் கொள்வது. இந்தியாவில் ஒருங்கிணைக்கப்பட்ட எஃகு தொழிற்சாலை எண்ணிக்கை 11. சிறிய எஃகு ஆலைகள் 150. இந்தியாவில் அமைக்கப்பட்ட முதல் இரும்பு எஃகு தொழிற்சாலை டாடா. டாடா இரும்பு எஃகு தொழிற்சாலை ஜாம்ஷெட்பூர்ல 1907. இரும்பு உற்பத்தியில் டாடா 10வது இடத்தை பிடித்திருக்கின்றது. இந்திய இரும்பு எஃகு குழுமம் குல்டி, மான்பூர், ஹிராபூர் இடங்களில் ஆகியவற்றை ஒருங்கிணைந்ததாகும். இந்திய இரும்பு எஃகு குழுமம் பரன்பூர்ல 1919, தேசியமயமாக்கப்பட்டது 1972. விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் பத்ராவதியில் இருக்கின்றது. இந்திய இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் பிலாய், ரூர்கெலா, துர்காப்பூர் ஆகிய இடங்களில் எல்லாம் இருக்கின்றன. அதே சமயம் பொக்காராவிலும் இருக்கின்றது. ரொம்ப புகழ்பெற்ற இடம் பொக்காரா. நம்ம அடிக்கடி நம்ம செய்திகள்ல கேள்விப்படலாம். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல எஃகு தொழிற்சாலை சேலத்தில் இருக்கின்றது. இரும்பு அப்படின்னா நமக்கு சேலம் தான் நினைவுக்கு வரும். அந்த மாதிரி விஜயநகர் எஃகு ஆலை டோர் நகரில் இருக்கின்றது. விசாகப்பட்டினம் இந்துஸ்தான் எஃகு ஆலை விசாகப்பட்டினத்தில் இருக்கின்றது.